சமூக வலைதளங்களில் பிரபலமடைவதற்காக பொதுமக்களை தொந்தரவு செய்யும் சம்பவங்கள் இலங்கை தமிழர் தாயக பகுதிகளில் அதிகரித்து வருகின்றன. இந்நோக்கத்தில் யாழ்ப்பாணத்தில் இளம்பெண் ஒருவரை அவரது விருப்பத்திற்கு மாறாக வீடியோ எடுக்க வற்புறுத்திய யூடியூபர் தொடர்பான விசாரணைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது. வறிய நிலையிலுள்ள மற்றும் விசேட தேவைகள் உடையோருக்கான உதவிகளை புலம்பெயர் தமிழர்களின் உதவியுடன் வழங்கும் வீடியோக்கள் ஊடாக பிரபலமானவர் SK Krishna எனும் யூடியூபர். அவர் ஏழ்மையான குடும்பம் ஒன்றிற்கு உதவுவதாக கூறி அவர்களின் வீட்டிற்குள் நுழைந்து அங்கு இளம்பெண் ஒருவரை கட்டாயப்படுத்தி வீடியோ எடுக்க முயன்ற சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவலாகி வருகிறது. குறித்த இளம்பெண் தன்னை வீடியோ எடுக்க வேண்டாம் என மறுத்த போதும் கடும் வார்த்தை பிரயோகங்களுக்கு ஊடாக அவர் வற்புறுத்தப்படுவதை வெளியான காணொலிகள் காண்பிக்கின்றன. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்த விவரங்களை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. கடந்த வாரம் யாழ்ப்பாணம் பரணியில் பாடசாலை ஒன்றுக்குள் அனுமதியின்றி வீடியோ எடுக்க முயன்று தடுத்த காவல்துறையினருடனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபரொருவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஏன் கூப்பிட்டேன் அம்மாவை? பதினெட்டு வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா?
அதில் மங்களை கட்ட வேணும்னு சொல்லி இருக்கு.
எனக்கு தமிழ் தெரியும். இது தமிழ் தானே? ஓ, உங்களோட மகளை கூப்பிடுங்க அக்கா.
தமிழ் தான்.
ஓ,
புள்ள புள்ளைய வர சொல்லு வனஜா.
மகளை கூப்பிடுங்க.
புண்ணி எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுறேன். தம்பி அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா.
ஓ, அப்போ ஆடியோவில் காட்டுவோம் உங்களை. குரலை மட்டும் பாசிங்க.
ஆ வா வாங்க தம்பி, உள்ளுக்கு வாங்க.
ஆ வாங்க இங்கதான். ஏன் பிள்ளை லவ் பண்ணுறீங்களா யாரு? அப்போ
இல்லை அந்த பழக்கம் இல்லை.
தாக்கி பின்னாலே தெரியுவா? அப்போ வரையில இப்போ பின்னால் அதில் நாங்கள் போய்க்க.
ஆ
தங்கச்சியை வர சொல்லுங்கம்மா. இங்கே இருக்கும்
பிள்ளை வாங்க. ஆ வீடியோலையா காட்டு
வீடியோவில் காட்டு இல்லைடா. அப்பா வாங்க, நீங்கள் ஓவரா அங்கே அந்த கூப்பிட்டு அக்கா வர சொல்லுங்க. இருக்கா எங்களை வர சொன்ன அக்காவை.
வனஜா.
அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்கிறாங்க வந்து. அப்போ இவா அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ நாங்கள் என்ன என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து. உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்போ நான் நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு இவ என்ன இப்போ இவ ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா நாம் வந்து? அதை விட அம்மாட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாத பிள்ளைண்டா பிறகு என்னதுக்குடா? அப்போ நான் எப்படி பிள்ளை பின்னால் நிற்கிறேன்டா பிறகு என்ன உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி இருக்குது தானே, இல்லாட்டி நீங்கள் எப்படி இருக்கேனுமா? நானண்டா இப்படி அழுவன் தெரியுமா? இப்போ எங்கட நேரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா
இது மனத்தாக்கம் அது.
என்ன மனத்தாக்கம்?
என் அப்பா வந்ததோடய ஒரு
தென்
போங்க கதை.
வீடியோவில் வரோன்னா நீங்கள் அதில் அட்லீஸ்ட் அதில் இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏ நாங்கக்கா வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோ என்னோட தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா விளங்குது. எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்போ? நீங்கள் சொல்லுங்க அப்போ.